என் பேர் யுகன் சஜிந்தரன். நான் நிலை 7 படிக்கிறேன். வானின்று நான் அதிகாரம் 2வும் 3வும் சொல்ல போகிறேன். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமுதம் என்றனர் பாற்று. அதன் பொருள் என்றால் மழை எங்கட உலகம் வாழ்க வைக்கும், தண்ணீர் தரும், கணக்கவும் தரும். அதனால்தான் ஆக்கள் மழை அமுதம் என்று கூப்பிடுவாங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவு மழை. அதன் பொருள் என்றால் மழை உணவு மட்டும் உருவாக்காது, எங்கட குடிக்கிறது தண்ணீரும் உருவாக்கும். விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. எங்கட உலகமில மழை இல்லைன்னா பசி கொடுமை வரும். ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கார். எங்கட உலகமில மழை இல்லைன்னா விவசாயம் குறைந்து விடும். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சர்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. அதன் பொருள் என்றால் மழை நல்லதும் கெட்டதும் தரும். விசும்பின் துளிவிலின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. எங்கட உலகமில்ல மழை இல்லைன்னா பசும்புல் கூட காண முடியாது. நடுக்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகி விடின். எங்கட உலகமில்ல மழை இல்லைன்னா கடல் கூட வற்றி விடும். சிறப்பொடு பூசணை செல்லாது வானம் வழக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. மழை எங்கட உலகமில்ல இல்லைன்னா கடவுள் worship குறைந்து விடும். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். எங்கட உலகமில மழை இல்லைன்னா பிரேஸ் டொனேஷன் குறைந்துவிடும். நீரின்று அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வாயின்று அமையாது ஒழுக்கு. அது இந்த பொருள் என்றால் நேச்சர் டிபெண்ட்ஸ் ஆன் தண்ணீர். அதனால் அண்ட் இந்த உலகமில் கணக்க தண்ணீர் இல்லைன்னா நாங்கள் எங்களோட கோல்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணலாது. அடுத்தது அதிகாரம் 5 திருக்குறள் நீத்தார் பெருமை சொல்ல போறேன். ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் குறள் 22. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. குறள் 23. இருமை வகை தெரிந்து ஈந்தரம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. குறள் 24. உரன் என்னும் தோட்டியான் ஓரென்றும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கொர்வித்து. குறள் 25. ஐந்தவித்தானாற்றல் அகல் விசும்பு வார்கோமான் இந்திரனே சாலும் கரி. நன்றி, வணக்கம்.
மீனிங்ஸ் தெரியும். வேண்டுதல் வேண்டாமை நன்றி சேர்ந்தார்க்கு யாண்டும் இன்ப இல்லை. நம்ம சாமி நினச்சிட்டே இருந்தோன்னா நம்மளுக்கு எந்த துன்பமே வராது. தந்தை மகற்காற்றும் நன்றி அவைத்து முந்திருப்ப செயல். அப்பா ஒரு உதவி ஒரு குழந்தைக்கு செய்கிறது வந்து நல்லா படிக்க வைக்கிறது.
மிகவும் நன்றி தாரா. ரொம்ப அழகான தமிழ்ல எல்லாருக்கும் விளங்குமாறு அற்புதமாக சொன்ன.
நன்றி தாரா.
இறைவன் அடி சேராதார். நன்றி, வணக்கம். கொஞ்சம்.
மூன்று தான். குறள் ஒன்றுக்கு பொருள், எங்களோட முதல் எழுத்து ஆன மாதிரி இந்த உலகத்தில் கடவுள்தான் முதல். ரெண்டுக்கு பொருள் நீ.
ஐயோ, நான் திருக்குறள் சொல்ல போகிறேன். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கவுமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியின் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவோர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆள்வளர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு ஈந்த வழக்கென்ப ஆரூர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடார் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் சபரீஸ்வர். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இலர். இருள்சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்த்தீ ஒழுக்க நெறிநின்றான் நீடு வாழ்வான். தனக்கு உரிமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கான் தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தா ஆர்வலர் புன்கணில் பூசல் தரும். அன்பில்லாத எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த விளக்கென்பவை ஆறு உயிர் இருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பமும் நாடாச் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த விளக்கென்பை வையகத்து இன்புற்று எய்த சிறப்பு. நன்றி, வணக்கம்.
நிலை படித்துக் கொண்டிருக்கிறேன். இன்று நான் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான திருக்குறளை கூறப் போகிறேன். அடக்கம் அமரரில் உய்க்கும், அடங்காமை ஆறில் உய்த்துவிடும்.
அடக்கம் ஒருவனை பிற்காலத்தில் தேவருலகத்திற்கு கொண்டு சேர்க்கும். அடங்காமல் வாழ்வதோ அவனை நிறைந்த இருளுக்கு கொண்டு போகும். காக்க பொருள அடக்கத்தை ஆக்கம் அதனினுமில்லை உயிர்க்கு. அடக்கத்தை செல்வமாக எண்ணி காக்க வேண்டும். அதை காட்டிலும் பெரிய செல்வம் வேறு இல்லை. செறிவறிந்த சீர்மை பயக்கும் அறிவறிந்த ஆற்றின் அறிவு பெறும். ஒருவன் அடக்கமாக வாழ்ந்தால் அவனுடைய அடக்கம் நல்லவர்களால் அறியப்பட்டு அது அவனுக்கு பெருமையை கொடுக்கும். நிலையின் திரியாத அடங்கியன் தோற்றம் மலையினும் மாணாற் பெரிது. தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி வாழ்பவனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகித்து. பணிவு என்னும் பண்பு எல்லாருக்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. ஆமை தன் நான்கு கால் ஒரு தலை ஆகிய ஐந்து உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள் மறைத்து கொள்வது போல ஒருவர் தன் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து உறுப்புகளையும் அடக்கியாள வல்லவனானால் அது அவனுக்கு பல பிறப்பிலும் அரணாக இருந்து உதவும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகப்ப சொல்லிழுக்குப்பட்டு. ஒருவர் எதை காத்திட முடியாவிட்டாலும் அவர் நாவையாவது அடக்கி காத்திட வேண்டும். இல்லையேல் அவர் சொன்ன சொல்லே அவர் துன்பத்திற்கு காரணமாகிவிடும். ஒன்றான தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகதாகிவிடும். ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு தீய சொல்லாக இருந்தாலும் பேசும் சொற்களில் ஒரு தீய சொல்லாக இருந்து துன்பத்திற்கு காரணமாகிவிடும். தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. தீயினாற் சுட்டப்புண் காலத்தில் ஆறிவிடும். ஆனால் நாவினால் சுட்டவடு எப்பவும் ஆறாது. கரங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் கரங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. ஒருவர் அடக்கமாக வாழ்ந்தால் அறமே அவரை தேடி வரும். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது.
ஒருவருக்கு ஒரு நன்மையும் நாம் செய்யாத போது அவர் நமக்கு உதவினால் அதற்கு கைமாறாக வையகமும் வானகமும் கொடுத்தால் கூட சமம் ஆகாது. காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானம் பெரிது. காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானம் பெரிது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. பழம் இருக்கும் பொழுது காய் சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி தமிழில் இவ்வளோ இனிய சொற்கள் இருக்கும் பொழுது கொடிய சொற்கள் பேசக்கூடாது. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. உலகத்தில் இருக்கிற எல்லா செல்வங்களுக்கு தலை வந்து கேட்கிற செல்வம்தான். நன்றி, வணக்கம். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவர் நம்மளுக்கு நன்மை செஞ்சாங்கன்னா அதை எப்பவும் மறக்கக்கூடாது. ஆனால் ஒருவர் நம்மளுக்கு தீமை செஞ்சாங்கன்னா அதை அன்றே மறப்பது நன்று. நன்றி, வணக்கம். இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல்.
நான் திருக்குறள் சொல்ல போறேன். அகர முதல எழுத்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றது மாலை பயனுங்கொல் வாதறிவன் நற்றார் தொழார் எனின். மனமிசை ஒழுகினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நின்று வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரித்தான் மாட்டு. பொறிவாயின் ஐந்தவித்தாய் பொய்தி ஒழுக்க நெறி நின்றார் வாழ்வார். மனத்தூய்மை இல்லாதான் தாள்சேர் அருளான் மனக் கவலை மாற்றல் அரிது.
நன்றி.
நன்றி வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் உரிமை இல்லை. தந்தை மேற்காற்றும் நன்றி அவை என்று நன்றிருப்ப செயல். அன்பில்லா எல்லாம் தமக்குரியர் அன்பியார் எம்மும் உரியர் பருக்கு. வருவிருந்து வைகும் உம்மார் வாழ்க்கையை பருவந்து பார்ப்பதில் நின்று. பணியுடைய நின்சொல்ல நாடல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றும் பிற. பயன் தூக்கா செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. என் நன்றி கொண்டார்க்கு மூவினும் மூவில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு. அடக்கம் அமலுள் ஊக்கம் அடங்காமை ஆயுள் உய்த்து விடும். ஒழுக்கம் விருப்பம் தரலான் ஒழுக்கம் உயினும் ஓம்பப் படும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இரண்டும் பெருமை தரும். வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. ஊருணி நீர் நிறைந்தற்ற உலகமாம் பேருந்தி வாழும் திரு. பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா புகழும் தரும். அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும் பயன் இல்லாத சொல். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவு மழை.
நன்றி தாரா, மிக அருமையாக சொன்னீங்க.
வணக்கம், என் பேர் புகழினி சஜீந்திரன். நான் நிலை 5 படிக்கிறேன். நான் 15 திருக்குறள் சொல்ல போறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றது நாளைய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரித்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விரிந்து. இனிய உளவாக இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
ஜெசிகா. நான் 15 திருக்குறள் சொல்ல போகிறேன். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப்பரிது.
ஆடியன்ஸ் கொஞ்சம் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தைகளை எல்லாரும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்க. சின்ன பிள்ளைங்க எல்லாம் மேடை பாருங்க. நமக்காக அழகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஜெசிகா சொல்லிட்டு இருக்காங்க, இடையில யாரும் இடையூறு பண்ண வேண்டாம். தமிழை கேட்டு ரசிப்போம். சொல்லுங்க ஜெசிகா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெசிகா. நான் 15 திருக்குறள் சொல்ல போகிறேன். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெய்து. பயன்தூக்கார் செய்த உதவி நயந்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யினும் படைத்துணையார் புலவர் பயன் தறிவார். உதவி பெறத்தென்று உதவி உதவி செய்யப்பட்டார் சார்பின் வழித்து. மறவர்க்கு மாசற்றார் கேண்மை துறவர்க்கு துன்பத்தும் துப்பாயார் நட்பு. எளிமை எதிர்ப்பும் உள்ளவர் தங்கண் விழுமன் தோய்த்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். எந்நன்று கொன்றார்க்கும் உய்வில்லாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். காக்க பொருளால் அடக்கத்தை ஆக்கம் அதனினும் ஊங்கில்லை உயிர்க்கு. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையின் மான பெரிது. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. நன்றி. தினைத்துணை நன்றி செயினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தறிவார். ஒருவர் தினை அளவு உதவி செய்தாலும் அந்த உதவியினால் தாம் பெற்ற பயனை அறிந்தவர்கள் அதை பனை அளவு உதவியாக நினைத்து ஏற்றுக்கொள்வார்கள். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவர் நமக்கு செய்த உதவியை மறப்பது நல்லதல்ல. ஆனால் நமக்கு ஒரு தீமை செய்வது மறப்பது அப்பொழுதே மறப்பது நல்லது.
Yeah, I know that. I see two Easter bunnies and that's about every got gummies. No, they're party people like to us. Yeah. It was only that yeah. Then the non people will give to the party for toys.